உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் தங்க நகைகள் மழை போல சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டுமா? அட்சய திருதியை அன்று தவறாமல் இதை செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு தங்கம் விற்கிற ரேட்ல தங்கம் வாங்குறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப மலைப்பாகத்தான் பாக்குறோம் இல்லைங்களா? ஸோ இந்த தங்கம் அப்படின்றது நம்ம அழகுக்காக மட்டும் இல்லாம அது பல விஷயங்களுக்காக போடுவாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆரோக்கிய ரட்சை, ஸ்தான குறிப்பு, தோஷ நிவாரணம் அப்படின்னு பல காரணங்களுக்காக போடுறாங்க. சில இடங்கள்ல பெண்கள் தங்கம் அணியலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுது. இந்த தங்க நகைகள் ஒருத்தவங்க அணிந்திருக்கும் போது அவங்களுக்கு தெய்வ கடாட்சம் உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ சில குறிப்பிட்ட பகுதிகளில் நம்ம தங்கம் போடும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் அது தூண்டி விடுறதுனால நமக்கு ஆத்ம சக்கரம் அப்படின்றது நல்லா வேலை செய்யும் அப்படின்றதுனால சொல்லப்படுது. அந்த வர்ம புள்ளிகள்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தூண்டப்படுறதுனால அந்த உறுப்புகள் சீரான இயக்கத்தை அடைந்து அது பாதுகாப்பாக இருக்க முடிகிறது அப்படின்றதுனால சொல்லப்படுது. அதே மாதிரி இது ஒரு ஃபினான்ஷியல் ரீதியாவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயத்துக்காக டக்குன்னு பணம் தேவைப்படும் போது அடைமானம் வைக்கிறதுக்கும் தங்க நகைகள் அப்படின்றது நமக்கு நிச்சயமாக தேவைப்படுது. அப்படிப்பட்ட இந்த தங்கம் நம்ம வீட்டுல மென்மேலும் பெருகிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யலாம் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். லலிதாம்பிகை அப்படின்றவங்க நமக்கு எல்லாருக்குமே நிச்சயமாக தெரியும். அவங்களுடைய 1000 திருநாமங்களுடைய நம்ம சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா வீட்டுல செல்வமும் தங்கமும் சேரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. முக்கியமா அம்பிகையுடைய 31வது திருநாமமான கனகங்காத கேயூர கமனீய புஜான்விதா இத அடிக்கடி நம்ம சொல்றதுனால நிச்சயமா வீட்டுல தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இதெல்லாம் எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா சிம்பிளா சொல்லணும்னா கனகதாரா ஸ்தோத்திரம். கனகதாரா ஸ்தோத்திரம் பத்தி உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். பொன் மழையை ஆதிசங்கரர் பாடி வர வச்சிருப்பாங்க. ஒரு ஏழை பெண் ஒருத்தவங்க ஆதிசங்கரர் போய் இது தானம் கேட்கும் போது ஒரு பெண் ஒரு சின்ன நெல்லிக்கனி தான் கொடுக்குறாங்க, ரொம்ப ஏழ்மையில இருக்கனால. அதுக்கு ஈடா திருமகளை வேண்டி பொன் மழையை ஆதிசங்கரர் வரவழைத்தாங்க. அந்த கருணை வள்ளலால பாடப்பட்ட ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரத்தை எவங்க எப்ப பாடினாலும் அவங்களுக்கு செல்வ கடாட்சம் நிரம்பி இருக்கும், தங்கத்துடைய வரவு அதிகமாக இருக்கும். அங்கம் ஹரே புலக பூஷணமாஸ்ரயந்தி அப்படின்னு அது வந்து ஆரம்பிக்கும். ஸோ அது சொல்ல சொல்ல உங்க வீட்டுல நல்ல தங்கம் இருக்கும். அதனால அக்ஷய திருதியனால இந்த ஸ்தோத்திரத்தை மறக்காம நீங்க பாடலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நெல்லியை வந்து தானமா கொடுத்தாங்க இல்லைங்களா, அதே மாதிரி மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்களை நெல்லியும் இருக்கு. ஸோ நீங்க நெல்லிய அன்னைக்கு நாள்ல தானமா கொடுக்கலாம். நெல்லிக்கனியை எப்படியாவது நீங்க வந்து அன்னைக்கு நாள்ல சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலுமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி அக்ஷய திருதியை நாள்ல ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் ஐஸ்வரேஸ்வரர் கோவிலுக்கு போய் வழிபட்டீங்கன்னா வீட்டுல பொண்ணும் பொருளும் சேர்ந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வீட்டுல குபேர தீபம் அதை ஏத்தி நீங்க வந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு குபேரனுடைய அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல எப்பொழுதுமே வலம்புரி சங்கு வச்சு வழிபாடு செய்யலாம். அக்ஷய திருதிய நாள்ல நீங்க தங்கம் வாங்க முடியலன்னா கூட ஒரு வலம்புரி சங்கு வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல செல்வ கடாட்சம் நிச்சயமாக உங்களுக்கு பெருக ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.